அனைவருக்கும் வணக்கம். எதிரிகளை அழிக்கும் ஞாயிற்றுக்கிழமை sooriya viratham எப்படி நாம் இதை செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். சூரிய பகவானின் அருளை பெற்றுத்தரும் ஞாயிறு விரதம் அல்லது sooriya viratham ஒரு மிகப்பெரிய சக்தியை நமக்கு தரும் விரதம். எதிரி நம் முன்னே மாட்டிக்கொண்டால் உண்மையிலேயே மனதுக்குள் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அப்படி உங்களுடைய எல்லா எதிரிகளையும் வீழ்த்த வேண்டுமா? அப்படி என்றால் ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுங்கள். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சூரியனைப் போல நின்று அவர்களை காலி செய்து விடலாம். நீங்கள் எதிரியை வீழ்த்த நினைத்தால் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரியன்தான் மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்திற்கே ஆற்றலை தரக்கூடியவர். இந்த சூரியனை வழிபட்டவர்களுக்கு அவர் நிச்சயம் தேவையான ஆற்றலை தந்து வெற்றி பெற செய்வார் என்று நம்புங்கள். இந்த sooriya viratham இருக்கலாம் என்று நீங்கள் முடிவு செய்வீர்கள் என்றால் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தலைமுழுகி குளிக்க வேண்டும். நீங்கள் பூஜை செய்ய போகிற இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனை தட்டை தயார் செய்து கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆராதனை விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய செம்பில் வைத்திருக்கும் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபாடு செய்து கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளித்து விடுங்கள். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின்னர் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த சூரிய பகவானை வழிபட்டு ஒரு மிகப்பெரிய சக்தியை ஒரு பாட்டி பெற்ற ஒரு கதையும் உள்ளது. ஒரு ஊரில் மூதாட்டி ஒருவர் தினமும் அதிகாலை எழுந்து குளித்து சூரியனை வழிபடுவது வழக்கம். அப்போது தான் பூஜை செய்யும் இடத்தை பசுவின் சாணம் கொண்டு மொழுகுவார். அவரிடம் சொந்தமாக பசு கிடையாது. பக்கத்து வீட்டின் பசுவிலிருந்துதான் சாணம் எடுத்து வருவார். இது தொடர்ந்து கொண்டிருக்கவே இதை பார்த்து பொறாமை கொண்ட பக்கத்து வீட்டுக்காரி அன்றைக்கு இரவே தன்னுடைய பசுமாட்டை பிடித்து வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு விட்டார். அடுத்த நாள் அதிகாலை எழுந்து சாணம் எடுக்க போன மூதாட்டிக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. பசுவை காணவில்லை. சாணம் கிடைக்காத கவலையில் சோகமாக திரும்பிய பாட்டி அன்றைக்கு பூஜை செய்யவில்லை. அன்றிரவு அவருடைய கனவில் தோன்றி சூரிய பகவான், ஏன் நீ எனக்கு பூஜை செய்யவில்லை என்று கேட்டாராம். அதற்கு அந்த பாட்டி நடந்த கதை முழுவதையும் விவரித்தாராம். அதன்பின் சூரிய பகவான் அந்த பாட்டிக்கு ஒரு பசுமாட்டை கொடுத்தார். அது முழுக்க தங்கமாக சாணத்தை போடும் மாடு. அது அந்த பாட்டிக்கு தெரியாது. வெளியில் பசுமாட்டை கட்டியிருந்தார். அதை எப்படியோ அந்த பக்கத்து வீட்டு பெண் கண்டுபிடித்து விட்டாள். எப்படியாவது என்று பசுவை மாற்றிவிட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தாள். ஆனால் அதற்குள் மழை வருவது போல் இருக்கவே பாட்டி பசுவை தன்னுடைய வீட்டுக்குள் கட்டிவிட்டார். அன்றிரவு வீட்டுக்குள் பசு சாணம் போட்டது. அப்போதுதான் அந்த பாட்டிக்கு இந்த பசு சாணத்தை தங்கமாக போடுகிறது என்பது தெரிய வந்தது. இதை கண்டு மிக எரிச்சலடைந்த பக்கத்து வீட்டு பெண் தன்னுடைய கணவனை அழைத்து உடனடியாக அரசனிடம் போய் அந்த பாட்டியின் பசுவை பற்றி சொல்லிவிட்டு வா என்று கட்டளையிட்டாள். அதே போல அவனும் செய்தான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசன் உடனே அந்த பசுவையும் பாட்டியையும் அழைத்து வரும்படி காவலர்களுக்கு ஆணையிட்டான். அவர்களும் அழைத்து வரவே விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது பாட்டி நடந்த கதையை கூறினார். ஆனால் அரசன் நம்பவில்லை. யாரிடம் கதை சொல்கிறாய் என்று சொல்லி அந்த மாட்டை பிடுங்கிக் கொண்டார். அன்றிரவு அந்த அரசனின் கனவில் சூரிய பகவான் தோன்றி, நாளை காலையில் அந்த பசுவை பாட்டியிடம் கொடுத்துவிடு, இல்லையேல் உன்னுடைய சாம்ராஜ்யத்தையே அழித்து விடுவேன் என்று கூறினாராம். உடனே பயந்து போன ராஜா பாட்டியின் வீட்டுக்கு தானே நேரில் சென்று பசுமாட்டை கொடுத்துவிட்டு தானும் ஆசி பெற்று வந்தாராம். தன்னை எதிர்க்கும் எதிராளி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் அழிந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை sooriya viratham. அது மட்டுமல்லாமல் இந்த sooriya viratham மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், கொடிய நோய்கள் எதுவும் அண்டாது, முகத்தில் ஒரு வசீகரம் உண்டாகும், சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலை ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரீகம் போன்றவை sooriya viratham இருப்பவர்களை அண்டாது. ஆகையால் நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த சூரிய விரதத்தை மேற்கொண்டு உங்கள் எதிரிகளை ஒழித்து ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.